Mullaitivu Kumulamunai தண்ணி முறிப்பு குருந்தூர் மலை பகுதியில் நீதிமன்றத்தின் அனுமதியை மீறி சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட பௌத்த விகாரைக்கு போலீசார் விசேட அதிரடிப்படையினரின் விசேட பாதுகாப்புடன் பிக்குகள் குழுவினர் பாத யாத்திரை ஒன்றை மேற்கொண்டுள்ளனர். கடந்த 16ஆம் திகதி தொடக்கம் மகியங்கனையில் இருந்து பாத யாத்திரை ஒன்றை ஆரம்பித்த பிக்குகள் குழு ஒன்று இன்று முல்லைத்தீவு மாவட்டத்தை அடைந்து முல்லைத்தீவு குருந்தூர் மலையை செல்வதற்கான பயணத்தையும் ஆரம்பித்துள்ளது. இந்த பயண வழிகள் எங்கும் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக அலம்பில் சந்தியை அண்டிய பகுதியில் விசேட அதிரடிப்படையினர், இராணுவத்தினர் மற்றும் போலீசார் இணைந்து பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருப்பதுடன் வீதி தடுப்புகள் அப்பகுதியில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த பாதுகாப்பு கடமைக்கு போலீசாரின் பாதுகாப்புடன் தென்பகுதி மற்றும் வெளியூர் பகுதிகளில் இருந்து வருகை தந்த பௌத்த மக்கள் பௌத்த கொடியினை வீதியில் இரு பகுதிகளிலும் நாட்டி கூடாரங்களையும் அமைத்துள்ளன.